வணக்கம் நண்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் கவனிச்சேன். நான் கவனிச்ச அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ. இது யாரையும் பெருமை பேசுறதுக்காக இல்லை, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறாங்க, அதை மக்கள்கிட்ட சொல்லணுன்ற ஒரு சின்ன நப்பாசையில் இந்த வீடியோ போடுறேன். மற்றபடி வேற எந்த உள்குத்தும் இல்லை. என்ன தம்பி டிஸ்கிளைமர்லாம் போட்டு வீடியோ போடுறத பார்த்தா ஏதோ ஒன்று நடக்குது போலதே அப்படின்னு வச்சீங்கன்னா, ஆனால் ஆமாங்க, இந்த நாட்டுக்குள்ள நாம ஆயிரம் தான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அணில் குஞ்சுகள் அவங்கெல்லாம் கட்சி துவங்கி என்ன பண்ண போறாங்க, ஏதோ ஒன்று பண்றாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவங்க ஏதோ ஒன்று பண்றாங்கங்க. ஒரு வீடியோ நமக்கு சிக்கிருக்குது பாருங்க.
பிரகாஷ் ரெகுலராக போடுன்னு சொல்லியிருக்காங்க.
சேந்தல போட்டு விட்டுறேன்.
தம்பி இது எடிட்டட் வீடியோப்பா அப்படின்னு சொல்லாதீங்க, எடுத்தது நான் தான். அதனால எடிட்டட்னு சொல்லவே முடியாது. இந்த வீடியோ எடுத்தது நான் தான். எங்க நடந்துட்டு இருக்குது? அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானம்னா 24 ஹவர்ஸ் அங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. காலையில கொஞ்சம் டிஃபன் ரெடி பண்றாங்க, கொடுக்குறாங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யறாங்க. சரி, இந்த விஷயம் பாராட்டுக்குரிய விஷயம் தான். அன்னதானம் 5000 ரூபாய்க்கு தான், அதுக்கு விளம்பர போஸ்டர் 50,000 ரூபாய்க்கு, அது ரெண்டாவது கதை, துற விட்டுருவோம், அட்வர்டைஸ்மெண்ட் தனி. இப்போ இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறார்கள். தவெக தொண்டர்கள் மக்கள் மனதில் இடம் பிடிச்சி மக்களை கவர்ந்து சட்டமன்றத்துக்குள் செல்ல விரும்புகிறார்கள். இதுக்கு மக்கள் இடம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத ரெண்டாவது கட்டம். ஆனா ஒரு கட்சி துவங்கி தலைவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருந்தாலும் தொண்டர்கள் செயல்படணும்னு முடிவெடுக்கிறாங்க. நம்ம தலைவர் திடீர்னு ஒரு நாள் வந்து பேட்டி கொடுத்தாலும் மக்கள் நம்பி ஓட்ட போட்டுருவாங்க. அதுக்கு முன்னால நாம ஒரு ஆளுதே, நாமளும் சோசியல் மீடியால இருக்கிறோம், பொதுமக்கள் மனசுல இருக்கிறோம், இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத மக்களுக்கு காட்டணும்னு தொண்டர்கள் சில இடங்கள்ல இறங்கி களப்பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சில இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது நீர்மோர் பந்தெல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வீடியோஸ் போட்டு தான் நிறைய போட்டுட்டே இருக்கணும். அதனால ஒரு சில விஷயங்களை மட்டும் அவ்வப்போது தவெக தொண்டர்கள் என்ன பண்றாங்கிற தகவலை உங்கள்ட்ட போடலாம்னு நினைக்கிறேன். தம்பி நீ வேற கட்சியாச்சே, இதை ஏன் பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல விஷயங்களை யார் பண்ணாலும் பேசணும், இன்க்ளூடிங் திமுக பண்ணாலும் பேசணும். அதுதான் என்னோட மைண்ட் செட். இப்போ நான் தமிழக வெற்றி கழகம் பண்ண அந்த நல்ல விஷயத்த பாராட்டுறேன். நீங்களும் பாராட்டுச்சா பாராட்டிக்கங்க. உணவு கொடுக்குறாங்க, நல்ல விஷயம்தான். ஆனா எனக்கு இதுல ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்கு, அதே நான் சொல்லலாம் இல்லையா? நீங்க உணவு கொடுக்குறீங்க, வரவேற்கிறோம், பொதுமக்கள் சாதாரண பொதுமக்களுடைய பார்வையில சூப்பர் கட்சி அப்படின்னு தோணும். ஆனா பொதுவா அரசியலை அரசியலா பார்க்குங்க தம்பி அப்படின்றத தாண்டி அரசியலை உயிரோட்டம் உள்ளதா பாருங்க அப்படின்னு நினைக்கிற திங்கிங் உள்ள வேணாம். பொதுவாக வந்து சில பேருக்கு இது பிடிக்காது, ஆனா எனக்கு அதுதான் பிடிச்சிருக்குது. விஷயம் என்னன்னாக்க, இலவசத்தை எத்தனை நாள் கொடுப்பீங்க?
இப்போ இந்த இலவசமாக சாப்பாடு கொடுத்தீங்க, மக்கள் வரவேற்கிறாங்க, சரி. நம்ம மக்களுடைய மனநிலை என்ன? இலவசமாக எத்தனை நாள் சாப்பாடு கொடுக்க முடியும்? நீங்கள் கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு ஓட்டு போட்டு போகிறாங்களா? நான் ஓட்டுக்காக இதை பண்ணல ப்ரோ, மக்களுக்காக பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கேட்க நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு குறைஞ்சது 2000 வச்சுக்கிடுவோம். 30 நாளைக்கு 60,000 போச்சு. 365 நாளைக்கு போயிட்டே இருக்கும் கவுண்டிங். சம்பளம் இருக்குது, கடை, அந்த அந்த ரூமுக்கான வாடகை இருக்குது, அதுக்கான கரண்ட் பில் இருக்குது, உங்களுக்கான செலவுகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்கள் பர்சனல் பாக்கெட்லேருந்து நீங்கள் எடுத்து போடுவீங்க. நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சியுடைய தலைவர் உங்களுக்கு தரப்போறது இல்லை. ஸோ அதனால செலவு பண்ணணும்னா கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. இந்த மக்கள் இலவசமாக எதை வேணாலும் கொடுத்தாலும் ஓட்டு போட்டுருவான். உண்மைதான், உண்மைதான். ஏன் நம்புங்க, இலவச அரிசி கொடுத்ததால தான் காமராஜரை தோற்கடிச்சுட்டு திமுக கொண்டு வந்தாங்க. இந்த மக்கள் இன்னமும் இலவச அரிசிக்கு ஏங்கி நிற்கிறான். ஆனால் பசி தீரல. பாருங்க, நீங்க வந்து கூட இலவசமா சாப்பாடு போட வேண்டிய சூழ்நிலை இருக்கா? பசி தீரலைங்க. இன்னமும் ரேஷன் கடையில் இலவச அரிசி இருக்குது, இன்னமும் இலவச சாப்பாடு இருக்குது. அன்னதானம் போட்டால் கோயில்கள் நிரம்பி வழியுது. நான் வந்து இப்படி கோயில் திருவிழாக்கு அன்னதானம் போட்டதை பற்றி சொல்லலை, அது வந்து எல்லா ஊர்கள்லையும் கோயில் திருவிழாக்கு போடுவாங்க, அது தனி. ஆனா கோவில்களில் போய் அன்னதானம் போடுறாங்க இல்லையா, அங்கேயும் இன்னும் பஞ்சம் பசி பட்டினி உட்காந்துருக்கான். எப்பதான் உழைக்க போவீங்க? எப்பதான்டா வேலைக்கு போவீங்க? எப்ப இலவசம் கொடுப்பாங்கன்னு காத்திருப்பீங்களா அப்படின்ற கொஸ்டின் என் மனசுல இருக்குது. இந்த இலவசம்ங்கிறது சோம்பேறித்தனத்தை உருவாக்கும். அதனால இலவசமா சாப்பாடு கொடுக்குற வேலையை விட்டுருங்க ப்ரோ. அது சைக்கலாஜிக்கலா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு ஈஸி மெத்தடு, மக்கள்கிட்ட போய் ஈஸி அப்ரோச் ஆகலன்றது சரிதான், நான் ஒத்துக்கிறேன். அது அரசியலுக்கு சரிதான். ஆனால் லாங் ரன், ஒரு நீண்ட காலத்துக்கு ஒரு நாட்டை வெளியே செல்றதுக்கு இலவச சாப்பாடு, இலவசமாக கொடுக்குற எந்த பொருளும் சரிப்பட்டு வராது. ஏன் சரிப்பட்டு வராது ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிங்கப்பூர் ஒரு நாடு இருக்கு. சிங்கப்பூர் அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. உலக வரைபடத்திலே மிக சின்ன நாடு. அந்த நாடு தன் நாட்டு மக்களுக்கு எதையும் இலவசமாக கொடுக்காது. வேலை பாரு, அதுக்கு ஒரு கிஃப்டாக அதை தர்றேன். நீ ஒரு சின்ன வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, அந்த சின்ன வேலைக்கு நான் பெரிய பொருளை கிஃப்டாக தர்றேன், அளப்பரிய சுதந்திரத்தை தரேன், வளமான வாழ்க்கையை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. அதனால தான் அந்த நாடு உலக அரங்கில் நிமிர்ந்து நிற்குது. உலக பணக்காரர் பட்டியலில் டாப் 10க்குள்ள நிற்குது. அப்படின்னா மக்களை இலவசம் கொடுத்து சோம்பேறியாக்குன இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடின் வளர்ச்சியை விட இத்துணூண்டு இருக்கிற சிங்கப்பூர் வளர்ந்திருக்க காரணம் என்னன்னா, இலவசத்தை ஒழிக்கிறாங்க. அதற்கு பதிலாக ஒரு சின்னதாக வேலை செய்யுங்க, நிறைய பணம் தரேன்னு சொல்றாங்க. அப்போ நாம என்ன செய்ய வேண்டியிருக்குது? நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஸோ ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ண வைங்க மக்களை. சாப்பாடு கொடுத்து சோம்பேறியாக்காதீங்கிறது என்ன மாதிரி ஆளுகளுடைய கருத்து. நீங்க நினைக்கலாம், வந்துட்டாங்க கருத்து போடலங்க சொல்ல, ஒரு 4 பேர் சாப்பாடை விட முடியும் உன்னால அப்படின்னு நீங்க திட்டுறது என் காதுல விழுகுது, கீழே கமெண்ட்ல நீங்க எழுதுறது புரியுது. ஆனாலும் இது லாங் ரன், அதாவது நீண்ட கால ஓட்டத்துக்கு நீங்க கொடுக்குற இலவசம் மக்களுக்கு பலன் தராது. மக்கள் இலவசமா எதை கொடுத்தாலும் சாப்பிடுவான். ஒரு படத்துல சொன்ன மாதிரி ஆட்டு மூத்திரம் இலவசம் சொன்னாலும் அரை கப்பு வாங்கி குடிச்சிட்டு போலான்னு பார்ப்பேன். இது மக்களுடைய மைண்ட் செட். மக்களை நான் குறை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆம், குறை தான் சொல்றேன். ஓப்பனா சொல்றேன், மக்களை குறை தான் சொல்றேன்.
உண்மைதான். இலவசத்துக்காக காமராஜரே தோற்கடிச்சு கூட்டது. படியரிசி இலவசம் சொன்னதுக்காக தான் திமுக ஜெயிச்சது. கொள்கை கொண்ட கடலை அதை வச்சு திமுக ஜெயிச்சுன்னு வச்சிங்களா? அண்ணாவின் கொள்கை, பெரியாரின் கொள்கை ஜெயிச்சதுன்னு வச்சிங்களா? அப்படிலாம் ஒரு மயிரும் கிடையாது, கிடையாதுங்க. அப்படி ஒரு வெங்காயமும் கிடையாதுங்க. எதுக்கு ஜெயிச்சு தெரியுமில்ல? படியரிசி இலவசம் அப்படின்னு சொன்னதுனால. எப்ப மயிருன்ற மாதிரி அன்பார்லிமெண்ட் வேர்டெல்லாம் யூஸ் பண்ணாதவங்க கேட்டீங்கன்னா அது திருக்குறள்ல இருக்குது. அப்படின்னால அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது. அது பள்ளிக்கூடத்துலையும் படிக்க வச்சிருக்கிறீங்க, அப்போ அது அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது. அதனால தாராளமாக நான் அதை பேசலாம். ஸோ அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாதுங்கிறத நோட் பண்ணிக்கிறேன். ஏன்னா திமுக காரங்க சில நேரம் கோவப்படுவீங்க மனசுக்குள்ளார. அது எப்படிங்க எங்கள் தலைவரை பார்த்து அப்படி சொல்லணும்? உங்கள் தலைவரை பார்த்து சொல்லலை, திமுக கொள்கைகளால், கொண்ட கடலைகளால், திமுகனுடைய மிகப்பெரிய கற்பனைகளால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேசின விஷயங்களால், பெரியார் பேசின விஷயங்களால் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலை. உங்களுக்கு ஓட்டு போட்டது இலவச அரிசிக்கு. இதான் உண்மை, சத்தியம் இதுதான். இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, கொள்கைக்காக ஓட்டு போடுறாங்கன்னா 6 மாதம் ரேஷன் கடையை அடைச்சி பாருங்க, உங்கள் ஆட்சி இருக்குதான்னு பார்த்துருவோம். இப்போ சேலஞ்சுக்கு நான் தயார். இப்போ இந்த விஷயம் நாம் பேசுனது தமிழக வெற்றி கழகத்துக்கு, அதை ஏன்ப்பா திமுகவும் சேர்த்து பேசுறேன்னா, நீங்கள் திமுக 2.0 தாங்கிறது உங்கள் தலைவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சுக்கிடுங்க. திமுக அதை சொல்ல நினைக்குதோ அதையே தான் தேவகனுடைய தலைவர் சொல்லுவார். திமுக எதை பேச விரும்புதோ அதையே தான் லெட்டர் பேட்டில் அறிக்கை கொடுப்பார். இவர் பேச மாட்டார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தொண்டர்களாக இருக்க நீங்கள் விழிச்சுக்கங்க. ஆரம்ப காலகட்டங்களில் மதிமுகவை பார்த்து இப்படி தான் சில தொண்டர்கள் ஈர்க்கப்பட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மதிமுக திமுகவில் ஐக்கியமாயிட்டது, கட்சியை கலைக்க போகிறாங்க. அதே போல் ஒரு நாள் தமிழக வெற்றி கழகமும் இந்த சூழ்நிலைக்கு வந்துடும். தொண்டர்கள் உஷார். பணத்தை உங்கள் பாக்கெட்லேருந்து செலவு பண்ணாதீங்க. நீங்கள் நல்லது செய்ய நினைக்கிறீங்களா, 4 மரத்தை நடுங்க, அது உங்கள் வீட்டு பக்கத்தில் நிழலாவது கொடுக்கும். பணத்தை நீங்கள் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டு செலவு பண்ண நினச்சிங்கனாக்க, மக்களுக்கு வேறு ஏதாவது சேவை செய்கிறோங்கிற பாக்கெட்டில் காசை இறச்சிங்கனாக்க, உங்களுடைய தலைவர் நடிகர் ஜோசப் விஜய் ஒவ்வொரு ஒரு படத்துக்கும் வாங்கி சம்பாரித்து வரிகட்டாமல் சேர்த்து வச்சிருக்காரு இல்லையா, அதை கொண்டு வந்து போட சொல்லுங்க, அதில் செலவு பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் நாளைக்கு அவர் திமுக இணைஞ்சிட்டா உங்களுடைய மன வருத்தமாவது மிச்சமாகும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்ன தம்பி, நாங்கள் நல்லது செஞ்சிருக்கோம், சாப்பாடு போட்டிருக்கோம், இதை பாராட்டி புகழ்ந்து ஒரு வீடியோ போடணும்னு பார்த்தா நீ எங்களுக்கு அட்வைஸ் பண்றிய அப்படின்னீங்களா? நான் உன் நல்லது தான் சொல்றேன். உண்மை எப்போதும் கசக்கும், கடைசியில தான் புரியும் உண்மை கசக்கும். அதனால புரிஞ்சுக்கோங்க. இதுக்கே மாதிரி தான் மண்டையை வச்சு அண்டை கொடுத்தாங்க நடிகர் கமலஹாசன் கட்சிக்கு, கட்சி காணாமல் போயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் ஒரு நாள் போயிடுவீங்க, உஷாரா இருங்க, உங்க பணத்தை செலவு பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக ஜோசப் விஜய் அவர்கள் அள்ளி கொடுத்தாருன்னா நீங்க கிள்ளி கொடுங்க, அதுல இருந்து எடுத்து பொழைச்சிக்கோங்க. நன்றி.